வணக்கம். முக்கிய செய்திகள்.
திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கலிட்டனர். போகியுடன் துவங்கியது பொங்கல் கொண்டாட்டம். வீட்டு வாசலில் பழைய பொருட்களை தீயிட்ட பொதுமக்கள். புதுச்சேரியில் பனிரெண்டு நாட்களில் மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி ஆன்லைனில் மோசடி. விழிப்புணர்வுடன் இருக்க சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. புதுச்சேரியில் புதிய ஆண்டு துவங்கிய பனிரெண்டு நாட்களில் இணைய வழி மூலம் ஐம்பத்து எட்டு நபர்கள் மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி பணத்தை இழந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆன்லைன் மோசடி மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் என மொத்தம் இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு புகார்கள் வந்துள்ளது. ரூபாய் பதினெட்டு புள்ளி மூன்று கோடி இழந்ததாக தொன்னூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இதில் ரூபாய் எண்பத்து மூன்று லட்சம் பணத்தை போலீசார் மீட்டனர். இதனை மிஞ்சும் அளவில் ஆண்டின் துவக்கத்திலேயே ஆன்லைன் மோசடியில் சிக்கி பணம் இழப்போர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு துவங்கி பனிரெண்டு நாட்களில் மட்டும் புதுச்சேரியை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு நபர்கள் ரூபாய் மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி பணத்தை இழந்துள்ளதாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதில் பதினெட்டு வழக்குகள் தற்போது பதியப்பட்டு பல புகார்கள் சைபர் கிரைம் போலீசில் விசாரணையில் உள்ளது. போகி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் இன்று கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அதிகாலை முதலே பொதுமக்கள் சுற்றுச்சூழலை பாதிக்காதவாறு விழிப்புணர்வுடன் போகி பண்டிகை கொண்டாட்டத்தில் உற்சாகமாக ஈடுபட்டனர். பொங்கல் பண்டிகையின் முதல் நாளான இன்று போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் கடும் குளிரில் அதிகாலை முதல் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எடுத்து வந்து வீட்டின் வாசல் முன்பு தீயிட்டு எரித்தனர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வகையில் போகி பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் போகி பண்டிகையினையொட்டி சுற்றுச்சூழல் பாதிக்காதவாறு பிளாஸ்டிக் பொருட்கள், டயர்கள் உள்ளிட்டவைகளை எரிக்காமல் பெரும்பாலான மக்கள் கொண்டாடியது அதன் விழிப்புணர்வு அவர்களை சென்று சேர்ந்துள்ளது என்பதை காட்டுகின்றது. புதுச்சேரி மாநில திமுக சார்பில் முன்னூறு பெண்கள் பங்கேற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் ஊசுடு தொகுதி பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் முன்னூறு பெண்கள் பங்கேற்ற சமத்துவ பொங்கல் விழாவை புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா துவக்கி வைத்தார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் காட்டிய வழியில் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி தமிழ் புத்தாண்டையொட்டி சமத்துவ பொங்கல் விழாவை ஆண்டுதோறும் ஏதாவது ஒரு கிராமத்தில் கொண்டாடுவதை புதுச்சேரி மாநில திமுக வழக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டுக்கான சமத்துவ பொங்கல் விழா புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் திடலில் இன்று காலை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஊசுடு தொகுதி செயலாளர் விசா இளஞ்செழியன் தலைமை வகித்தார். மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எம் பி லோகையன், மாநில துணை அமைப்பாளர் மதிவாணன், உத்ராபதி விஜி முருகையன், தொகுதி அவைத்தலைவர் கண்ணன், சரளா ஜனார்த்தனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மூர்த்தி வரவேற்று பேசினார். தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தை பறைசாற்றுகின்ற கிராமிய இசை, மயிலாட்டம், ஒயிலாட்டத்துடன் முன்னூறு பெண்கள் பங்கேற்று கொண்டாடிய இந்த மாபெரும் சமத்துவ பொங்கல் விழாவை புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா துவக்கி வைத்து சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற பெண்களுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கினார். இந்த விழாவில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, துணை அமைப்பாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், சன் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில திமுகவுடன் இணைந்து ஊசுடு தொகுதி திமுக மாநில விவசாய அணி, இலக்கிய அணி, இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் நாங்கள் நடத்தி வருகின்ற இந்த தை மாத திருநாள் வரவேற்கின்ற விதமாக தொடர்ந்து நடத்துகின்ற பொங்கல் விழா மிக சிறப்பாக இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கின்ற இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று புதுச்சேரியினுடைய உசுடு தொகுதியில் இருக்கின்ற பிள்ளையார்குப்பத்தில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த தொகுதி கழகத்தின் சார்பாக மாநில விவசாய அணியும் சேர்ந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று நூற்றுக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்திருக்கிறார்கள். நம்முடைய பாரம்பரிய கலைகளை எல்லாம் இன்று இந்த மேடையில் அரங்கேற்றிருக்கின்றோம். தப்பாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், மயிலாட்டம் என்று அத்தனை நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கின்றோம். நம்முடைய கிராமிய பாடல்கள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
புதுச்சேரி உணவு கடத்தல் பிரிவு கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் தலைமையில் வில்லியனூர் தனியார் பெட்ரோல் பங்கில் அதிரடி ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரி உணவு கடத்தல் பிரிவு கண்காணிப்பாளர் Rachana Singh, inspector Newton, sub inspector Ahalya உள்ளிட்ட அதிகாரிகள் நேற்று மாலை வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பெட்ரோலை வாட்டர் பாட்டிலில் பிடித்து அதனுடைய தரம் குறித்து சோதனை செய்தனர். இதையடுத்து எஸ்பி ரச்சனா சிங் நிருபர்களிடம் கூறுகையில், இந்த சோதனை என்பது வழக்கமாக நடைபெறும் சோதனைதான். இதற்கு முன் காரைக்கால், மாஹே உள்ளிட்ட பகுதிகளில் சோதனை செய்துள்ளோம். அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு பதினான்கு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு புதுவை மற்றும் காரைக்காலில் இரண்டு வழக்கு போடப்பட்டுள்ளது. பெட்ரோல் பங்க் மட்டுமல்லாது ஹோட்டல், பார் உள்ளிட்ட பகுதிகளிலும் சோதனை செய்து வருகிறோம். பொதுமக்களுக்கு பெட்ரோல் பங்க் குறைவாக பெட்ரோல் போடுவதாக தெரிந்தால் எங்களிடம் புகார் தெரிவிக்கலாம். மேலும் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் பேசினார்.
And this is our team, including Inspector Newton, S I Akilya and our team members. We are on regular checking, and uh, generally we go and check at the petrol pumps whether uh, they are our public is getting the proper amount of uh, uh, petrol and diesel. Uh, they are get there should be no adulteration, and uh, we are checking the hotels as well, so that at the commercial places domestic cylinder should not be used.
முதலியார்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜெகவீரபாண்டியன் மற்றும் மகிளா காங்கிரஸ் துணைத் தலைவி நிஷா தலைமையில் மத்திய மாவட்ட தலைவர் கோபாலமூர்த்தி முன்னிலையில் தியாகமுதலியார் நகர் பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டு பிரைனி ப்ளூம்ஸ் கான்செப்ட் மேல்நிலைப் பள்ளியில் இன்ஃபோ ஃபெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மதகடிப்பட்டு பிரைனி ப்ளூம்ஸ் கான்செப்ட் மேல்நிலைப் பள்ளியில் இன்ஃபோ ஃபெஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அறிவியல் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ அரவிந்த் கல்விக் குழுமம் தாளாளர் அருண்குமார் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் திவ்யா அருண்குமார் முன்னிலை வகித்தார். பாண்டிச்சேரி அறிவியல் இயக்கம் துணைத் தலைவர் ஹேமாவதி சிறப்புரையாற்றினார். பள்ளி தலைமை நிர்வாக அதிகாரி சத்யவேலு ராமலிங்கம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாணவர்கள் பல்வேறு துறை சார்ந்த படைப்புகள் மூலம் தங்களின் பன்முக படைப்பு திறன்களை வெளிப்படுத்தினர். மேலும் மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சி போட்டியில் பங்கேற்று முதல் மற்றும் இரண்டாம் பரிசு பெற்ற படைப்புகளும் இடம்பெற்றது. இதனை பெற்றோர்களும் பிற பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். பள்ளி முதல்வர் வீரலட்சுமி நன்றியுரையாற்றினார்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது நான் மூலிகை செடியும் பற்றி கூறப்போகிறேன். கல்லணை திருச்சிக்கு மிக அருகில் உள்ளது. இந்த அணை தஞ்சாவூர்.
முத்தியால்பேட்டை தொகுதி வட்டார காங்கிரஸ் சார்பாக பொங்கல் விழாவையொட்டி கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் பொங்கல் விழாவையொட்டி நிர்வாகிகளுக்கு புதிய ஆடை, கரும்பு, டைரி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் சங்கர், செயலாளர்கள் பி எம் சரவணன், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. கீழ்ப்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி ஒன்றாவது ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு துறை சார்ந்த தொழிற்கல்வி பயிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேசிய இளைஞர்கள் தினமான சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி ஒன்றாவது பிறந்த நாளை பல்வேறு சிறப்பு கலை நிகழ்ச்சியின் வாயிலாக கொண்டாடினர். முன்னதாக விழாவினை கல்லூரி இயக்குனர் முதல்வர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். கல்லூரி இயக்குனர் ஜி வி சுப்பிரமணியன் தனது விழா சிறப்புரையில் விவேகானந்தரின் வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளையும் அவரது குரு ராமகிருஷ்ண பரமஹம்சம் மற்றும் அன்னை சாரதா தேவியின் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை மாணவ மாணவியருக்கு எடுத்துரைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் சிறப்பு யோகா கலை நிகழ்ச்சி நிகழ்த்தினர். முன்னதாக விவேகானந்தர் ஜெயந்தியை முன்னிட்டு நடத்தப்பட்ட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, மற்றும் ரங்கோலி கோலப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் பரிசளித்து பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் கடந்த மாதம் கல்லூரியில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து பாராட்டினர். நிகழ்ச்சியில் தொடர்ந்து இரத்த தானம் பற்றிய சிறப்பு விழிப்புணர்வு கல்லூரி ஆசிரியர்களால் மாணவ மாணவிகளிடம் விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. பின்பு இரத்த தான முகாம்களை முன்னின்று நடத்திய ஆசிரியர்களை கல்லூரி இயக்குனர் மற்றும் முதல்வர் பாராட்டு தெரிவித்தனர். உற்சாகத்துடன் நடைபெற்ற சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்து ஒன்றாவது ஜெயந்தி விழாவானது நிறைவாக நாட்டுப்பண்ணுடன் முடிவு பெற்றது.
கல்லூரி முதல்வர், நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு கொடுத்ததுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இது வந்து உங்களை போய் சேரணும். இந்த மாதிரி நாங்கள் நிறைய காலேஜஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பசங்களுக்கு வந்து படிப்போட முக்கியத்துவம் தெரியாமல் நிறைய பசங்க வந்து அவங்களோட வந்து லைஃப்பை வந்து.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திரிவேணி நகர் விரிவு குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவேணி நகர் விரிவு குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சியில் பேச்சு போட்டி, நடனப் போட்டி, ஓவியப் போட்டி, பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், வாசுதேவன், பாலகுரு, ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் தலைவர் நடராஜன், துணைத் தலைவர் முருகன், செயலாளர் செண்பகவல்லி, துணை செயலாளர் ஜெயப்பிரியா, பொருளாளர் அன்சாரி, துணை பொருளாளர் செல்வி சாந்தி, ஆசிரியர்கள் பாண்டித்துரை, அமித், அசோக் பட்டேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பூத்துறை ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் தலைமையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பூத்துறை ஊராட்சி மன்ற வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் என்கிற உதயகுமார் தலைமையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஆதிலட்சுமி கோவிந்தராஜ், ஊராட்சி செயலாளர் சாம்பசிவம், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை கோலாகலமாக கொண்டாடினர். முன்னதாக சமத்துவ பொங்கல் விழாவினை கோலாகலமாக கொண்டாடும் விதமாக மகளிருக்கு கோலப் போட்டி, கபடி, கும்மி அடித்தல், கோலாட்டம், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு போட்டியில் ஆர்வமுடன் பங்கேற்று சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் நிறைவில் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் ஏற்பாட்டில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பூத்துறை ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் நிறைவில் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பாக புடவை, கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பினை வழங்கினர். பொங்கல் தொகுப்பாக புடவை, கரும்பு உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பினை பெற்றவர்கள் நன்றி தெரிவித்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் பொங்கல் தொகுப்பு மற்றும் கரும்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் ஏற்பாட்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஜி என் பாளையம் பேட் பகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் தொகுப்பு மற்றும் கரும்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியானது அலுவலக பணி செயலாளர் எழில்மாறன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தங்க கதிர்வேல், முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் தமிழ்வாணன், ஓவியர் அணி மாநில செயலாளர் சந்தோஷ், தொண்டர் அணி தொகுதி அமைப்பாளர் ஜான் ஆகியோர் முன்னிலையிலும் பொங்கல் தொகுப்புகளை வீடு வீடாக சென்று வழங்கினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தன்ராஜ், முகாம் செயலாளர் ஏழுமலை, வெற்றி, விஜயரங்கம், கணேஷ், பாலாஜி, செந்தில் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பகுதி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை கூறினர். அரசு ஊழியர்கள் குடியிருப்பு பகுதியில் நடைபெற்ற சமூக நல்லிணக்க பொங்கல் விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை அரசு ஊழியர்கள் குடியிருப்பில் சமூக நல்லிணக்க பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஊழியர்கள் குடியிருப்போர் நலசங்கம், மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு, லாஸ்பேட்டை கலாம் ரோட்டரி குழுமம், அரசு குடியிருப்பு மகளிர் சுயசார்பு குழுக்கள் இணைந்து நடத்திய இவ்விழாவிற்கு காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாராட்டி பேசினார். விழாவில் கலைமாமணி பேராசிரியர் இளங்கோ, புதுச்சேரி மாநில திராவிடர் கழகத்தின் தலைவர் சிவவீரமணி, சிறப்பு அருந்தந்தை அந்தோணிசாமி அடிகளார், ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்தி அமைப்பின் பொறுப்பாளர் அப்சல் பாஷா, ரோட்டரி சங்கத்தின் உதவி ஆளுநர் புகழேந்தி, புதுச்சேரி மனித உரிமைகள் பலர் கலந்து கொண்டனர். நாவலர் நெடுஞ்செழியன் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி நாவலர் நெடுஞ்செழியன் அரசு உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பில் பொங்கல் மற்றும் புத்தாண்டு விழா புதுச்சேரி வள்ளலார் பள்ளி அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள், குழந்தைகள் பங்கெடுத்தனர். சமுதாய நலக்கூடம் வாயிலில் அலங்கரிக்கப்பட்ட பந்தலின் கீழே பொங்கல் வைக்கப்பட்டது. பின்பு தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி துவங்கியது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாணவ நண்பர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் மியூசிக்கல் சேர், பலூன் ஊதி வெடித்தல், லெமன் ஸ்பூன், தம்பதிகளுக்கு கேள்வி என்ன பதில் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
அதேபோல நண்பர்களின் குழந்தைகளுக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் யோகா ஆசிரியை தமிழ்ச்செல்வி பயிற்சி பெற்ற மாணவர் விஷ்ணுவிடம் யோகா சாதனை நிகழ்வு நடந்தது. மேலும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் பங்கு பெறும் டிஜே நடனம், பாட்டு உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வினை நாவலர் நெடுஞ்செழியன் அரசு உயர்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க பிரதிநிதிகள் சுவாமிநாதன், கணேஷ், ஐயாதுரை, இம்மானுவேல், தினகரன், செல்வகுமார், அருள்ராஜ், ஜீவஜோதி உள்ளிட்டோர் ஒருங்கிணைத்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கலிட்டனர். போகியுடன் துவங்கியது பொங்கல் கொண்டாட்டம். வீட்டு வாசலில் பழைய பொருட்களை தீயிட்ட பொதுமக்கள். புதுச்சேரியில் பனிரெண்டு நாட்களில் மூன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி ஆன்லைனில் மோசடி. விழிப்புணர்வுடன் இருக்க சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.